வணக்கம். பஞ்சமி நிலங்களை பாதுகாக்கிறதுல அரசு அதிகாரிகளுக்கு என்னென்ன சட்டப்பூர்வமான கடமைகள் இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் வந்து நீங்க இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்ற அட்வைஸ் கிடையாது. இல்ல இல்ல, இதெல்லாம் அவங்க செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயமான வேலைகள். சோ அந்த அதிகாரப்பூர்வமான விதிகள் என்ன சொல்லுதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த பஞ்சமி நிலம் விஷயத்துல ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆபீசரோட உண்மையான பொறுப்பு என்ன? யார் என்ன செய்யணும்னு சட்டம் சொல்லுது? வாங்க, இத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பிரிச்சு பார்க்கலாம். நாம இந்த விஷயத்தை எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல அதிகாரிகளோட கடமைகள்னா பொதுவா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் விஏஓல ஆரம்பிச்சு தாசில்தார் வரைக்கும் ஒவ்வொருத்தரோட ரோல் என்னன்னு பார்த்துட்டு, கடைசியா இவங்க கடமைய செய்யலன்னா என்ன நடக்கும்னு முடிக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒன்னு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நாம இங்க பார்க்க போறது வெறும் நல்ல யோசனைகளோ இல்ல பரிந்துரைகளோ கிடையாது. இதெல்லாம் சட்ட புத்தகத்துல ரொம்ப தெளிவா எழுதப்பட்ட கடமைகள். ஒவ்வொரு அதிகாரியும் இதை செஞ்சே ஆகணும். முதல்ல கடமை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சரியா புரிஞ்சுக்கலாம். இது சும்மா ஒரு வேலை கிடையாதுங்க. ஒருத்தர் தன்னோட பதவிக்காக சட்டப்படியும் சரி மனசாட்சிப்படியும் சரி கட்டாயமா செஞ்சே ஆக வேண்டிய ஒரு பொறுப்பு. இதுல இருந்து அவங்க விலகி போகவே முடியாது. இப்போ இந்த பாதுகாப்பு சங்கிலியோட முதல் கண்ணி, அதாவது ஃபர்ஸ்ட் லிங்க் யாருன்னு பார்க்கலாம். இந்த முழு சிஸ்டத்துக்கும் அஸ்திவாரமே கிராம நிர்வாக அதிகாரி, அதாவது நம்ம விஏஓ தான். அவரோட வேலையிலிருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒரு விஏஓவோட வேலை தான் என்ன? முதல்ல பஞ்சமி நிலம் யாருக்கு ஒதுக்கப்பட்டதோ அந்த நிபந்தனைகள் எல்லாம் சரியா ஃபாலோ பண்ணப்படுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை அந்த நிலம் கைமாறி இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது விதிமீறல் நடந்தாலோ அதை கண்டுபிடிக்கிறது தான் அவரோட முதல் வேலை. சரி, கண்டுபிடிச்சிட்டாரு, அடுத்து என்ன செய்யணும்? இங்க தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வருது. அவர் அதை கண்டுபிடிச்ச உடனே தாமதிக்கவே கூடாது. உடனடியாக வட்டாட்சியருக்கு புகார் செய்ய வேண்டும். இந்த உடனடியாகங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணக்கூடாது. இதுதான் விஏஓவோட முதல் மற்றும் முக்கியமான கடமை. சரி, விஏஓ தன்னோட வேலையை சரியா செஞ்சிட்டாரு, ரிப்போர்ட்டும் அனுப்பிச்சிட்டாரு. அடுத்த ஸ்டெப் என்ன? அந்த ரிப்போர்ட்டை அப்படியே நம்பி ஆக்ஷன் எடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? யாராவது களத்துல இறங்கி, அதாவது ஃபீல்டுக்கு போய் அது உண்மையான்னு செக் பண்ணணும். இந்த இடத்துல தான் அடுத்த கட்ட அதிகாரிகள் வராங்க. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு அதிகாரிகளுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. ஒன்னு வருவாய் ஆய்வாளர், அதாவது ஆர்ஐ. அவர் பயிர் தணிக்கை பண்ண போகும்போது பஞ்சமி நிலங்களையும் கட்டாயமா பார்க்கணும்னு ரூல்ஸ் இருக்கு. அதே மாதிரி மண்டல துணை வட்டாட்சியர், அதாவது டிப்யூட்டி தாசில்தார், அவரும் அந்த நிலத்தை விசிட் பண்ணி அதை பத்தின ஒரு நோட்ஸை எழுத்துப்பூர்வமா பதிவு பண்ணணும். இது எதுக்குன்னா ஒரு டபுள் செக் மாதிரி. ஒருத்தர் கண்ணுல படலைனாலும் இன்னொருத்தர் கவனத்துக்கு வந்துரும். இதன் மூலமா எந்த தவறும் நடக்காம பாத்துக்க முடியும். ஓகே, விஏஓ ரிப்போர்ட் பண்ணிட்டாரு, ஆர்ஐயும் டெபுட்டி தாசில்தாரும் அதை வெரிஃபை பண்ணிட்டாங்க. இப்ப இந்த எல்லா ரிப்போர்ட்டும் யார்கிட்ட போகும்? ஃபைனல் ஆக்ஷன் எடுக்கிற பவர் யார்கிட்ட இருக்கு? அதுதான் வட்டாட்சியர், அதாவது தாசில்தார். அவர்தான் இந்த விஷயத்துல ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் கடமையும் கொண்டவர். தாசில்தாரோட வேலை என்னங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல அந்த ரிப்போர்ட்டை அவர் வாங்குவார். அப்புறம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுப்பாரு. விதிமீறல் நடந்த நிலத்தை மீட்டு கடைசியா அது யாருக்கு சொந்தமானதோ அந்த உரிய நபர்கிட்ட ஒப்படைக்கணும். இதோட இந்த சங்கிலி நிறைவடையுது.
சரி, இவ்ளோ கடமைகளை வரிசையா பார்த்தாச்சு. ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி வரும். ஒருவேளை இந்த அதிகாரிகள் யாராவது அவங்க வேலையை சரியா செய்யலைன்னா என்ன ஆகும்? அவங்கள சும்மா விட்டுருவாங்களா? நிச்சயமா இல்ல. அதுக்கும் சட்டத்துல இடம் இருக்கு.
நாம இதுவரைக்கும் பேசின இந்த தகவல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு நீங்க கேட்கலாம். இது எல்லாமே கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் குடிமக்கள் நடைமுறை நூல் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான ஆவணத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். சோ இதுக்கு சட்ட ரீதியான வலிமை உண்டு. இதுதான் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த கடமைகளை செய்யறதுல ஏதாவது குறைபாடு இருந்தா சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சட்டத்துல வழி இருக்கு. அதனால இது அவங்க விருப்பப்பட்டா செய்யற வேலை இல்ல, இது அவங்க செஞ்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயமான பொறுப்பு. சோ சுருக்கமா ஒரு தடவை பாத்திரலாம். இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னா, விஏஓ நிலத்தை கண்காணிச்சு ரிப்போர்ட் பண்றாரு. வருவாய் ஆய்வாளர் அதை கட்டாயமா ஆய்வு செய்யறாரு. கடைசியா வட்டாட்சியர் நடவடிக்கை எடுத்து நிலத்தை உரியவரிடம் ஒப்படைக்கிறாரு. பாத்தீங்களா, ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப தெளிவா கடமை பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த சட்டப்பூர்வமான கடமைகள், இந்த அமைப்பு எல்லாமே ரொம்ப தெளிவா காகிதத்துல இருக்கு. ஆனா நிஜத்துல நடைமுறையில இதெல்லாம் இதே மாதிரி சரியா நடக்குதா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.